Nayanthara அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட மர்மங்களும் அவங்களை பற்றிய ஏகப்பட்ட வதந்திகளும் அவங்கள பற்றின பல வேறுபட்ட கிசுகிசுப்புகளும் tamil சினிமா உலகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய முழுக்க பரவி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க என்ன லவ் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க எந்த ஆக்டிவிட்டிஸில் ஈடுபட்டாலும் சரி, அதை பற்றின செய்திகள் உடனே காட்டு தீ போல தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே போய் பரவிடும். அது மட்டும் இல்லை, தற்போது tamil சினிமாவிலேயே வந்துட்டு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாராலையுமே அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கும் nayanthara கையசைச்சா கூட அது ஒரு மிகப்பெரிய செயலாகவே பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் nayanthara தற்போது என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்காகவே பல்வேறுபட்ட ஊடகங்கள் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய nayanthara வந்துட்டு விக்னேஷ் சிவனோட காதல் வலையில விழுந்தாங்க. மேலும் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நல்ல முறையில காதலித்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கூடிய சீக்கிரமாகவே வந்துட்டு திருமணம் செய்து கொள்வாங்க அப்படின்னு பல்வேறுபட்ட தரப்புகள் வந்துட்டு கூறி வந்துட்டு இருக்காங்க. ஆனா நடுவுல ஒரு செய்தி வெளியே வந்துச்சுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபல ஹோட்டல் அறையில நம்மளுடைய நயன்தாராவும் முன்னாள் காதலான பிரபுதேவாவும் சந்தித்து ஒரு மணி நேரம் அவங்க மனசுல இருந்ததை பரிமாறிக்கிறதாக செய்திகள் வந்திருந்தது. ஆனா இது குறித்து nayanthara தரப்பு முழுமையாக மறுத்து வந்த நிலையில nayanthara தற்போது பிரதானமாக தங்கியிருந்த அவங்களுடைய ஹோட்டல் அறையிலிருந்து காலி செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க எக்மோர்ல ஒரு காஸ்ட்லியான அபார்ட்மெண்ட்ல தங்கியிருந்தாங்க. இப்ப மீண்டும் அந்த அபார்ட்மெண்ட்டுக்கே போயிருக்காங்க. எதுக்காக இவங்க முன்னாடி அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து காலி பண்ணி ஹோட்டல் ரூமுக்கு போனாங்க, தற்போது எதுக்காக ஹோட்டல் ரூமை காலி பண்ணிக்கிட்டு மறுபடியும் அதே அபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு புரியாத புதிராகவே இருந்து வந்துட்டு இருக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதே அபார்ட்மெண்ட்ல நம்மளுடைய விக்னேஷ் சிவனுக்கு இன்னொரு வீடு வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.